ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to வான் சிறகுகள் சேனல். இன்றைக்கி நம்மளோட சேனலில் எக் Pepper fry எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிப்பியை வந்து எனக்கு அவிச்ச முட்டை பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட 5 முட்டை சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ஸோ இப்போ டைம் வேஸ்ட் பண்ணாமல் வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் 4 அவிச்ச முட்டை தான் எடுத்திருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ ஒரு பேனில் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுமே 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து இது ரெண்டையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஸோ சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம ஒன் சைடாக நம்ம ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பொரிய விட்டுக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஒரு நிமிஷம் நல்லா பொரிஞ்சு வந்துடும். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அதை அப்படியே வந்து திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு இன்னொரு பக்கமும் நம்ம நல்லா ஃப்ரை பண்ண விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம 2 கரண்டி வச்சு எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக திருப்புறதுக்கு வரும். ஸோ இதே மாதிரி நீங்களும் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு அந்த கரு வந்து தனியாக பிரிஞ்சே போகாது. எல்லா முட்டையும் திருப்பி போட்டதுக்கப்புறமா ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் நம்ம வந்து பொரிய விட்டால் போதும். ஏன் அப்படின்னா ரொம்ப நம்ம வந்து எண்ணெயிலே போட்டோம் அப்படின்னா முட்டை வந்து ஹார்டாயிரும் அந்த ஒயிட்டு. ஸோ அதனால் ஒரு நிமிஷம் மட்டும் பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம இது எல்லாத்தையும் பிளேட்டுக்கு எடுத்து மாற்றி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் பிளேட்டில் எடுத்தாச்சு. இப்போ அதே எண்ணெயில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம் தாளிப்புக்கு. அது கூடவே மீடியம் சைஸில் வெட்டி வச்ச பல்லாரி வெங்காயம் 2 வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அது கூடவே காரத்துக்கு 2 பச்சை மிளகாய். இது எல்லாத்தையும் நம்ம 1லேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரு பெரிய பல் பூண்டும் கொஞ்சமாக இஞ்சியும் ஒன்று ரெண்டாக தட்டி நான் சேர்த்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி தட்டி சேர்க்கும் போது அதோடய ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதையும் வந்து நம்ம எண்ணெயில் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக அது கூடவே ஒரு அரை தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா கிண்டிட்டு இது நல்லா வதங்குறதுக்கு நம்ம டேஸ்ட்டுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கோம் முட்டையை வதக்கும் போது. ஸோ உப்பு மட்டும் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. அடுத்தது அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்து நல்லா நம்ம எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக இந்த ரெசிபிக்கு ரொம்பவே டேஸ்ட்டை கொடுக்கக்கூடிய மிளகுத்தூளும் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலா எல்லாமே எண்ணெயில் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா அது கூட ஒரு கொஞ்சமாக ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். ஸோ அந்த தண்ணி மட்டும் வத்துற அளவுக்கு நம்ம கிண்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த தண்ணி வந்து நல்லா சுண்டி வந்துடும். இப்போ இந்த தண்ணி நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறமா நம்ம பொரித்து வச்சுருக்க முட்டையவும் அது கூடவே சேர்த்துக்கலாம். ஸோ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இது எல்லாத்தையும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டோம் அப்படின்னா அந்த மசாலா வந்து நல்லா வந்து உள்ளே போய் பிடிச்சிக்கிறோம். ஸோ இப்போ இதை வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா சுட சுட சூப்பரான நம்மளுக்கு எக்கு Pepper fry வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி அதை அப்படியே பெரட்டி விட்டு எடுத்து கொடுத்தோம் அப்படின்னா அவிச்ச முட்டையை பிடிக்காதுன்னு சொன்னவங்க கூட அப்படியே சட்டியோட காலி பண்ணிடுவாங்க. ஸோ இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வான் சிறகுகள் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இதே மாதிரி சூப்பரான ரெசிபியோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.